மீனம்பாக்கம், டிச.15-கனமழை எதிரொலி. தூத்துக்குடி சென்ற இரண்டு விமானங்கள் சென்னை திரும்பின. ஒரு விமானம் ரத்து. சென்னை மீனம்பாக்கம் உள்நாட்டு விமான நிலையத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு நேற்று காலை 10 மணிக்கு 64 பயணிகளுடனும் காலை 11:30 மணிக்கு 58 பயணிகளுடனும் இரண்டு விமானங்கள் புறப்பட்டு சென்றன. ஆனால் தூத்துக்குடியில் கனமழை பெய்து வருவதால் அங்கு நிலவிய மோசமான வானிலை காரணமாக இரண்டு விமானங்களும் தரை இறங்க முடியாமல் நீண்ட நேரமாக வானில் வட்டம் அடித்தன. நீண்ட நேரம் ஆகியும் வானிலை சீர் அடையாததால் இரண்டு விமானங்களும் தூத்துக்குடியில் தரை இறங்க முடியாமல் மீண்டும் சென்னைக்கே திரும்பி வந்தன. அதேபோல் பகல் 2:15 மணிக்கு 60 பயணிகளுடன் புறப்பட வேண்டிய தூத்துக்குடி விமானம் மோசமான வானிலை காரணமாக ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இதனால் தூத்துக்குடியிலிருந்து சென்னை வர வேண்டிய 3 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதால் பயணிகள் அவதிக்குள்ளானார்கள். தூத்துக்குடியில் வானிலை சீரானதும் மீண்டும் விமான சேவை தொடங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.